வணக்கம். Tamizha Divya TNPSC group 2 group 2A தேர்வை முன்னிட்டு ப்ரீவியஸ் இயர் தமிழ் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். 17 கீழ்கணக்கு நூல்களை ஒன்று ஏலாதி. சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எத்தனைன்னா 26,350. அடி நிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல்கள். 17 கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களோட எண்ணிக்கை எத்தனைன்னா 11. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது எதை குறிக்கிறதுனா நாலடியாரை குறிக்கிறது. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. திரிகடுகம் எனும் நூலில் உள்ள வெண்பாக்களோட எண்ணிக்கை 100. கணிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா கணிமேதாவியார் சமணம். மேக்ஸ் எல்லாம் சமணம் போட்டு உட்காந்தா தான் நல்லா ஏறும். கணிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமண சமயம். பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் பழமொழி 400ல் புகவா என்பதன் பொருள் உணவு. ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்ததுன்னா 17 கீழ்கணக்கு வகையை சார்ந்தது. சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம். குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை சங்க இலக்கியம். முதுமொழி காஞ்சி என்னும் நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை காண்கன்னா அறவுரை கோவைன்னு சொல்கிறாங்க. கல்வி அழகே அழகு என்று கல்வி கரையில் கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் எதுனா நாலடியார். கல்வினா கல்வி நாலா பக்கமும் கல்வியாக தான் இருக்குது. நம்ம டிஎன்பிஎஸ்சி சைடை பார்த்தாவே கல்வி தான் நமக்கு அழகு, கல்வி அழகே அழகு நாலடியார் சொல்லுது. திணையளவு போதா சிறுபுள் நீர் எனும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்கன கபிலர். 5 சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எதுனா ஏலாதி. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எதுனா நாலடி 400. சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறதுனா 5 வேர்களை குறிக்கிறது. கம்பராமாயணம் தொடர்பான செய்திகள் இராவண காவியம். ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் யாருன்னா கம்பர். ஓர் அணு சதையை வந்து கம்பால வச்சு குத்துறாங்க. ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என்று பாடியவர் யாருன்னா கம்பர். அரியதாம் உவப்ப உள்ளதன்பினால் அமைந்த காதல் தெரிந்தற கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே. இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எதுனா கம்பராமாயணம்.
ஆதிகவி என்று போற்றப்படுவர் யாருன்னா வான்மீகி. ஆதிகவி, வீணா இங்கே வா ஸ்டார்ட் ஆகுது, வான்மீகி. ஆதிகவி என்று போற்றப்பட்டவர் யாருன்னா வான்மீகி. வானந்தான் ஆதிகவி. தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் இரண்டு நூல்கள் கம்பராமாயணம், திருக்குறள். தாதுகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் போதவில் பொய்கை தோறும் புதுமண தடங்கள் தோறும் என்ன என்று பாடியவர் யாருன்னா கம்பர். கம்பை வச்சுக்கிட்டு தான் அந்த சோலையெல்லாம் கடந்து போக முடியும். கம்பராமாயணம். கம்பராமாயணம் டேஷ் நூல். கம்பராமாயணங்கிற ஒரு வழிநூல். கம்பு எதுக்கு? நம்ம வழிநடையாக போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் கம்பு, வழிநூல். உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழ் அதன் தொன்மை கருதி என்றுமுள்ள தென் தமிழ் என கூறியவர் யாருன்னா கம்பர். ரெண்டு கம்பை சேர்ந்து அடிச்சானா அதில் ஒரு சவுண்டு கேட்கும், என்றுமுள்ள தென் தமிழ்னு. சரஸ்வதி அந்தாதி என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா கம்பர். சரஸ்வதி அந்தாதி என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா கம்பர். கம்பரை பிறந்தவர் யாருன்னா சடையப்ப வள்ளல். என்று முல தென் தமிழ் என்றவர் கம்பர். காயும் மில்லினன் கல்திரள் தோழினன் என போற்றப்படுவர் யாருன்னா குகன். குகன் வந்து நல்லா காயும் மில்லினன் சொல்கிறாங்க, கல் திரள் தோழினன் சொல்கிறாங்க. கம்பராமாயணத்தின் மணிமுடியாக விளங்கும் காண்டம் எதுனா சுந்தரன் காண்டம். ஆனது அனுமனை பற்றி சொல்லக்கூடியது. கம்பராமாயணத்தோட மணிமுடியாக விளங்கும் காண்டமே சுந்தர காண்டம். முழுதும் விருத்தாப்பாக்களால் ஆன காப்பியம் கம்பராமாயணம். முழுதும் விருத்தாப்பாக்களால் ஆன காப்பியம் எதுனா கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம் வந்து மதுரை காண்டம். மற்ற எல்லாமே கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ளது. தாதுகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் இவ்வடையில் தாது என்பதன் பொருள் மகரந்தம்னு சொல்கிறாங்க. டேஸ் நெடுநீர் வாய் கடுதினில் மட அன்ன கதியது செல நின்றாள். இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எதுனா கம்பராமாயணம். அன்னப்பறவை கூட கடந்து போகிறதுக்கு கம்பு தேவை. கம்பராமாயணம். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்கள் எத்தனைன்னா 13. அயோத்தி 13. அயோத்தியா காண்டம்னாவே 13 தான். சடையப்ப வள்ளல் ஆதரிக்கப்பட்டவர் யாருன்னா கம்பர். பொருந்தாதது எது? அயோத்தியா காண்டம், பாலகாண்டம், கிட்கிந்தாண்டம் இதெல்லாம் கம்பராமாயணத்தில் வருது. குஜராத் காண்டங்கிறது சீராபுராணத்தில் வரக்கூடியது. உழவர் ஏறடிக்கும் சிறுகோளு அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என கூறியவர் யாருன்னா கம்பு. சிறுகோள் என்னது? கம்பு தானே இங்கே. உழவர் ஏறடிக்கும் சிறுகோள் அரசரது செங்கோலை நடத்தும் கோல், கம்பு தான் கோல் இங்கே. கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. கம்பரது காலம் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டு. கம்பரால் பண்ணவன் என குறிப்பிட்டப்படுவர் யாருன்னா இலக்குவன். கம்பரால் பண்ணவன் என்று குறிப்பிடப்பட்டவர் யாருன்னா இலக்குவன். கம்பராமாயணத்தில் எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளல் வாழ்த்தி பாடப்பட்டுள்ளார்னா 1000 பாடல்களுக்கு.
தெரிதர கொணர்ந்த என்ற அமிழ்தினும் சீர்த்த வன்றே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எதுனா கம்பராமாயணம். கம்பன் சொன்ன வண்ணங்கள் 96. சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தின் வழங்கப்படுவர் யாருன்னா அனுமன். துன்பம் உண்டாயினும் அதனை அடுத்து இன்பமும் தோன்றுவது இயற்கை. கம்பராமாயணத்தில் ராமர் சொல்லியிருப்பார். அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் யார் யாரிடம் கூறியதுன்னா ராமன் வந்து குகனிடம் கூறியது. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்கன. கம்பராமாயணத்தில் கம்பரிட்ட பெயர் ராம அவதாரம். கம்பராமாயணத்தின் பெரு பிரிவிற்கு காண்டம் என்று பெயர். கம்பராமாயணத்தின் உட்பிரிவு வந்து படலன்னு வரும். இக்காதைன்னு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தவறு. கம்பராமாயணம் ஒரு வழிநூல்னு சொல்கிறாங்க. என்றுமுள்ள தென் தமிழ் என குறிப்பிட்டவர் கம்பர். கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டம் 5வது காண்டம். துடி என் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியன் அல்செறிந் தன்ன நிறத்தினான். இதில் குறிப்பிடவர் யாருன்னா குகன். பின் வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. கம்பர் தேரழுந்தூரில் பிறந்தவர், சரி. கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி, அது தவறு. சடையப்ப வள்ளல் வருவார். சரஸ்வதி அந்தாதி இயற்றியவர் கம்பர். கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒரு வாளி இவ்வாறு இடம்பெற்றுள்ள நூல் எதுனா ராமாயணம், கம்பராமாயணம். உத்தரகாண்டம் என்னும் பகுதியை இயற்றியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். இது previous Year Questions கூட, இது நமக்கு இந்த வருஷம் குரூப் 4 கூட கேட்ட கொஸ்டின்ஸ். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் எதுனா சுந்தர காண்டம். கம்பராமாயணத்தில் 1000 அம்பிகை நாயகன் என குறிப்பிடப்படுவர் யாருன்னா குகன். கம்பராமாயணத்தில் துன்புளதெனினும் அன்றோ சுகமுளது என கூறியவர் யாருன்னா ராமன். கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும். கு கா கங்கை படலம். அகனமர் காதல் ஐய நின்னோடும் எழுவர் ஆனும் என்று ராமன் யாரை குறிப்பிடுகிறார்னா வீடன். ஏழாவதா யாரை குறிப்பிடுறாருன்னா வீடணன். கம்பர் பிறந்த ஊர் தேரழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர். இரண்டும் சரின்னு சொல்கிறாங்க. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராமவதாரம். கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னைவிட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் என கோசல, கோசமாக சொல்கிறாங்க அந்த மாதிரி கோசல. மையோ மரகதமோ மறிக்கடலோ மலைமகிழோ ஐயோ இவன் வெண்பதோர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர் என கம்பர். நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையதுன்னா அர்ச்சுனன். அர்ச்சுனனோட கூற்று தான் நீல பொய்கைன்னு சொல்லுவாங்க. அர்ச்சுனன் வந்து கல்வியில் பெரியவர், சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுவர் யாருன்னா கம்பர். ஏலமே வேடன் நிறந்தில் என்னென்றனை ஏசாரோ என்று இயம்பியவன் குகன். காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியோட அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் எதுனா ராவண காவியம். ராமாயணத்தில் கம்பர் இல்லாத காண்டம் உத்தரகாண்டம்.
சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இப்பாடல் அடியில் வரும் திரிலோக நாயகன் யாருன்னா தருமன். தருமன். தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் கம்பராமாயணமும் திருக்குறளும். கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் இரண்டாவது காண்டமாகும். அயோத்தியா காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன. கூற்று 1 இரண்டும் சரி. கம்பர் அவைகளா புலவராக விளங்கிய அரசவை குலோத்துங்க சோழன். நன்றி, வணக்கம். இத்துடன் கம்பராமாயணம் பாடல் முடிந்து விட்டது. வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.